இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். நற்கருணை அருள் அடையாளம் நம்மை விண்ணகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு கருவி என்பதை ஆண்டவர் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்களை பார்த்து ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய இறை மனித பிறப்பின் மீது நம்பிக்கை வைக்காதவர்கள் அவர் பல அற்புதங்கள் அதிசயங்களை எல்லாம் செய்து தான் எதிர்காலத்திலே வாழ்வு கொடுக்கிற நற்கருணையாக உணவாக மாறப்போகிறார் என்கின்ற உண்மையை சொன்ன போதும் கூட அநேகர் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அரும் அடையாளங்களை எதிர்பார்க்கிறார்கள். அற்புதத்தை செய்தால் நாங்கள் நம்புவோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு குறிப்பிடுகிறார், நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. அன்பானவர்களே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று திருவுளமாக இருக்கிறார். அவரால் படைக்கப்பட்ட ஒருவரும் அழிந்து போகக்கூடாது என்பதுதான் அவருடைய திருவுளமாக இருக்கிறது. எனவே இயேசு குறிப்பிடுகிறார், தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர், என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன், நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். எவ்வளவு அன்புள்ள இறைவன் பாருங்கள், நம் இறைவன் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே தன்னுடைய திருவுளம், தன்னுடைய உணவு என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். எதை வைத்து குறிப்பிடுகிறார்? ஆன்மாக்களை மீட்டெடுப்பதை குறித்து. ஆகவேதான் இயேசு இன்னும் தெளிவுபட சொல்லுகிறார், என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பினவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன், உயிர்த்தெழச் செய்வேன். இயேசு ஆண்டவர் உயிர்த்ததைப் போல நாம் அனைவரும் உயிர்த்தெழுவோம். அவர் மீது நாம் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தால் அந்த நம்பிக்கைக்கு அடித்தளமாக ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு அருள் அடையாளம் திவ்ய நற்கருணை அருள் அடையாளம். நாம் வாசிக்கின்றோம் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்துல ஆண்டவர் இயேசு நேரடியாகவே மிக ஆணித்தரமாகவே சொல்லுகிறார், எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார், நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். நற்கருணையின் மீது நம்பிக்கையும் அவரின் மீது அலாதி அன்பையும் கொண்டு அந்த நற்கருணையை உயிருள்ள ஆண்டவரை பெற்றுக்கொண்டால்தான் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு விண்ணகத்திலே இடம் உண்டு, இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலிலே பங்கு உண்டு. எனவே திவ்ய நற்கருணைக்கு அதிமிக மகிமையை நாம் செலுத்துவோம். வாழ்வு தருகிற நற்கருணையாகவே நாம் மாற முயற்சி செய்வோம்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உம்முடைய திருமகன் நாங்கள் அனைவரும் அதே விண்ணகத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி உயிர்த்தெழுந்த உம் திருமகன் இயேசு அவருடைய உயிர்த்தெழுதலிலே நாங்களும் பங்கேற்க வேண்டும் என்று நற்கருணையை ஏற்படுத்தினாரே. ஆண்டவரே, அந்த உணவை பெற்றுக் கொண்டாலன்றி அந்த உணவிற்காக நாங்கள் நேரத்தையும் அந்த உணவு கற்றுத்தருகின்ற வாழ்க்கை பாடங்களையும் நாங்கள் வாழ்ந்தாலன்றி எங்களுக்கு உயிர்த்தெழுதலில் பங்கு இல்லை, விண்ணக பாக்கியம் எங்களுக்கு இல்லை என்பதை உணர்ந்து ஆத்மார்ந்த ரீதியில நற்கருணையின் மீது நம்பிக்கை வைக்கவும், நற்கருணைக்கு முன்பாக அமர்ந்து ஜெபிக்கவும், நற்கருணையின் மீது அலாதி நம்பிக்கையும் ஆராதனையையும் நாங்கள் செலுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஆன்மீகத்தில் வளர நற்கருணை பக்தி மிக முக்கியம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.